நம்ம அர்ஜுன் போட்ட அடியில் நம்ம மேனேஜர் துண்டா காணோம் துணியை காணோம் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this is your Arul channel Malli review. சரி வாங்க என்னன்னு பார்க்கலாம். என்ன நடக்குதுன்னா, நம்ம மேனேஜரை எப்படியாவது தூக்கி போட்டு மிதிக்கணும் உதைக்கணும்னு ஒரு முடிவுக்கு வராங்க. காரணம் என்ன பார்த்தா, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு ஜெயிலுக்கு நம்ம விஜயை கூட்டு போயிட்டாங்க. ஸோ நாளைக்கு திரும்ப விஜயை கோர்ட்டில் வந்துட்டு கூட்டு வந்தது நிப்பாட்டுவாங்க. அப்போ அவர் நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் வீட்டுக்கு போவார். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் குறைஞ்சபட்ச தண்டனையாக 4 வருஷம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம மல்லி நேராக போயிட்டு நம்ம அர்ஜுன் கைகளை பிடிச்சி கெஞ்சுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அரவிந்தும் சப்போர்ட்டுக்கு வராருங்க. இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம பெரியம்மா சொன்ன அந்த பிளானவே இவங்க எக்ஸிக்யூட் பண்றாங்க. நம்ம ராஜேஸ்வரி மாதிரி பொய்யா ஒரு கால் பண்ணி எல்லாம் பேசி நம்ம மேனேஜரை வர வைக்கிறாங்க. நைஸா வந்தவனை தக்காளி நம்ம அர்ஜுன் பிடிச்சி கைத்தை கட்டி மேலே தலைக்கீழ தொங்க விட்றாருங்க. ஒரு பழைய ஸ்டைலில் தொங்க விட்டது மட்டும் இல்லாம, தக்காளி நீ இப்போ உண்மையை சொல்லலை வையும், உன்னை பொழந்து நார் நங்கு எடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்மளோட மேனேஜரோ எனக்கு எதுவும் தெரியாது, நீங்க என்ன இப்படி பண்றீங்க அப்படி இப்படி சீனை போட, நம்ம மல்லி வந்து செவிலே ஒன்று வைக்கிறாருங்க பாருங்க. பலான்னு வச்ச உடு கொடுத்த குடுப்புல பயப்புள்ள முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அர்ஜுன் அவனை 4 வைக்க, அவரு 4 வைக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட அரவிந்த் அவர் தாங்க மாசு அடிப்பாருன்னு பார்த்தா, ஏன் சார் உங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சுட்டாருங்க, உங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு அவரு, விஜய் சார் மாதிரி ஆளு கிடைக்குமா உங்களுக்கு, ஏன் அப்படி பண்றீங்கன்னு அப்படி பிளேடு போட ஒரு கட்டத்துக்கு மேலே அரவிந்தோட பிளேடு தாங்க முடியாம நம்மளோட மேனேஜர் எல்லா உண்மையும் ஒத்துக்கிறாரு. ஆமாங்க, இது எல்லாமே நானா செய்யல, அவங்க ராஜேஸ்வரி மேடம் சொல்லி தான் செஞ்சேன், பண்றது பிற்தலாடுத்தன, அதேடா மேடம் கீடம்னு சொல்லிட்டு ஒழுங்கா பேரை சொல்லி சொல்றா ராஜேஸ்வரியா. ஆமா, அந்த போண்டா முக்கி இருக்கு தக்காளி புளியிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுன் சொல்ல, இன்னொரு பக்கம் அர்ஜுனோட அசிஸ்டன்ட் அவர் தாங்க இதுல மாசம், தம்பி என் ஆளை பத்தி உனக்கு தெரியாது, உண்மையை மட்டும் நீ ஒத்துக்கல ஏன் உன்னை கண்டிப்பா நார் நாரா பால் கறந்து பிரிச்சு எடுத்துட்டு பாத்துக்கோ அப்படின்னு சொல்ல, உடனே மேனேஜர் அப்படியே கொட்டல் வெளியே வர்ற மாதிரி இருக்குதுங்க வாய் வழியா. ஏன்னா தலைக்கீழ எவ்வளவு நேரம் தொங்கிட்டு இருப்பார் சொல்லுங்க. கண்ணு முட்டெல்லாம் பிதுங்கி முழியெல்லாம் இதாவது பத்தாது மனுஷனுக்கு சுகரு, கொலஸ்ட்ரால், பிபி, அல்சர் எல்லாம் இருக்கும் போல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, சரி ஓகே உங்களுக்கான ஆதாரத்தை நான் கொடுக்குறேன், அவங்ககிட்ட நான் போன் பேசுனது எல்லாமே ரெக்கார்டும் என் மொபைலில் இருக்கு, வேணா செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல, பாக்கெட்ல இருந்த மொபைல் எடுத்து பாஸ்வேர்டை போட்டு நம்ம அர்ஜுன் ஒவ்வொன்றா திறந்து பாக்குறாருங்க. பார்த்தா பயப்புள்ளைங்க என்னென்னமோ பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம விஜய் அக்கௌண்ட்லேருந்து திருடு போன அந்த பணம் எந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, அந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வழியா கையும் களவுமா நம்ம ராஜேஸ்வரி மாட்டிக்கிட்டாங்க நம்ம அர்ஜுன் கிட்ட. அப்போ அடுத்த இயரிங்ல என்ன பண்ண போறாங்க, ராஜேஸ்வரியை தூக்கி அதே கூண்டில் நிப்பாட்டி பேசி உள்ள தள்ளிடுவாங்க. நம்மளோட விஜய் வெளியே வந்துருவார் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா வியூவர்ஸ் ஆனா உங்களுக்கு தெரியும், வாய்ப்பு கம்மிங்க, வாய்ப்பு எதிரா ராஜா அப்படின்ற மாதிரி அவங்க எப்படி வருவாங்க அப்படின்றதாங்க இப்போ கேள்விக்குறியா இருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி கிட்ட என்னைக்குமே plan A, plan B, plan C எல்லாம் கிடையாதுங்க. A to Z மொத்தத்துக்கும் ஆப்ஷன் வச்சிருப்பாங்க. இது இல்லைனா அது, அது இல்லைனா இது, இது இல்லைனா இது, இது இல்லைனா அது அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிற ஆள் தான் ராஜேஸ்வரி. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பிளான் பர்ஃபெக்டாக கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு வச்சிருப்பாங்க. அப்படி என்னென்ன பிளான் வச்சிருப்பாங்க, அந்த பிளான்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எக்ஸாம்பிள் சொல்லுன்னா, கோழிலேருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா, இதாங்க கேள்வி. முட்டை போட்டு கோழி முட்டையை போட்டுச்சு, முட்டையிலேருந்து கோழி குஞ்சு வந்துச்சு, அந்த கோழி குஞ்சு பெருசாக முட்டை போட்டு மறுபடியும் இப்படி இப்படி இப்படின்னு சொல்லலான்னு பார்க்கலாங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க நம்ம ராஜேஸ்வரி. எப்போ என்ன பிளான் போடுறாங்க ராஜேஸ்வரிக்கும் தெரியாது, அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுற நம்ம டைரக்டருக்கும் தெரியாது. ஏன்னா டைரக்டர் சொல்லி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஒரு பக்கம் அழகான நம்ம ஹீரோயின், இன்னொரு பக்கம் அம்சமான வில்லி, ரெண்டு பேரும் மேனேஜ் பண்ணணும்னா சாதாரண விஷயமா? ரொம்ப கஷ்டமான டிஃபிகல்ட் விஷயம். ஸோ அதனால் அவர் டைரக்டர் கதை இப்படி தான் எழுதிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் குடல் வெளியே வந்துச்சா இல்லையா நம்ம மேனேஜர் கேட்குறீங்களா? அவர் உண்மையை ஒத்துக்கிட்டாரு, அதனால கைத்துலேருந்து இறக்கி விட்டாங்க. ஆனால் சும்மா விடலைங்க, மல்லி செவ்வுலேயே நாலு பலார் பலார்னு வச்சு அதையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எதுக்காகனா நாளைக்கு இவனும் திருட்டு பையன் தான் தெரியணும் இல்லையா, அதனால அவன் பேசுனதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ இது எல்லா ஆதாரத்தையும் வச்சு நாளைக்கு நம்ம விஜய் வெளியே வருவாரா மாட்டாரா அப்படின்றதாங்க கேள்விக்குறி. ஏன்னா இதுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரி புதுசாக ஒரு நாலு அடியால செட் பண்ணி நம்ம அர்ஜுன் மல்லி எல்லாரையும் அடிச்சு தூக்கி துவச்சி குடோனில் மூடி வச்சிருவாங்களா, இல்லை இவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே நின்று பேசுவாங்களா, இல்லை கோர்ட்டில் இவங்க எவிடன்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணுற டைமில் அந்த ஹேண்ட் அவுட் டைமிங்குள்ளே இவங்க கிட்ட அந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்குமா, இல்லை வேறு யாராவது வாங்கிட்டு போயிடுவாங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் குழப்பங்கள் எனக்குள்ளே இருக்குது, உங்களுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு வேளை இருந்தால் மறக்காம அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் நடக்காது. காரணம் அர்ஜுன்னா சும்மாவா, அரவிந்த்னா கில்லிய, ஓகேங்களா? ஸோ அதனால் ரெண்டு பேரும் மாஸ் தான். அதனால் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணி எப்படியாவது கோர்ட்டுக்கு வந்துருவாங்க. நம்ம மல்லியும் விஜயும் ஒன்று சேர்த்து வைப்பாங்க. நடுவில் ராஜேஸ்வரி வேற சொத்தை வேற கையெழுத்து போட்டு வாங்கிட்டு, அதுவும் பிளாங்க் ஷீட்ல. அதில் என்ன திரும்ப எழுதியிருக்கா, இனிமேல் எனக்கும் இந்த சொத்துக்களுக்கும் கம்பெனிகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது என்னுடைய சுய நினைவுடன் நான் எழுதி கொடுக்கும் கிரைய பத்திரம் என்னுடைய அக்காவுக்காக அப்படின்னு சொல்லி மேடம் எழுதி மேட்டரை முடிச்சுட்டாங்க. இப்போ சொத்தெல்லாம் ராஜேஸ்வரி கைக்கு போயிடுச்சுங்க. அடுத்தது எம்டி சீட்டில் ராஜேஸ்வரி உட்காந்துட்டு சும்மா வாலாட்ட போறாங்க. சேர்ல எப்படி உட்காந்து ஆட்ட போறாங்க, இப்படியா இப்படியா அப்படியா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்ப்போம். அது என்னடா அப்படியான்னு கேட்குறீங்களா? நீங்கள் யாராவது சூப்பர் ஸ்டார் அருணாச்சலம் படம் பார்த்துருக்கீங்களா? தலைவன் ஊர்லேருந்து சிட்டிக்கு போயிட்டு அப்போ ஒரு அவங்களோட அப்பாவோட கம்பெனிக்குள்ளே போவார் இல்லையா, அவருக்கு தெரியாமல். அப்போ ஒரு வெள்ளைக்கார பொம்பளை சேர்ல உட்காந்து ஜிஜுக்கா புஜுக்கான்னு ஆடிட்டு இருக்கோம். அப்போதாங்க நம்ம தலைவன் அதே மாதிரி ஆட்டலான்னு ஆட கவுந்து அடிச்சு உள்ள ருத்ராட்ச கொட்டை ஓட, அதுக்கப்புறம் மனுஷன் கோடீஸ்வரன். ஸோ நம்ம வாழ்க்கையிலையும் அப்படியே தான் நடக்கும் தான் பார்க்குறேன். ஆனால் ருத்ராட்சம் போடலான்னா ஃபாரினில் ருத்ராட்சம் இல்லைங்க, ஒமானில் கிடைக்கும். பட் அதெல்லாம் இவங்கள போக நம்ம ரேர். எப்படின்னா 100 லிட்டர் தண்ணி கிடைக்கிற இடத்துல அதோட விலை 1 ரூபான்னா 5 லிட்டர் தண்ணி கிடைக்கிற இடத்துல அதோட விலை 50 ரூபாயா இருக்கும். ஸோ காம்படிஷன் அதிகம். ஸோ அதனால் இங்கே ரேர் கிடைக்கிறதே ரேர்ன்றதுனால அதோட ப்ரைஸும் அதிகம். அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி போடுற அளவுக்கு நமக்கு வசதியும் கிடையாது. ஸோ அதனால் அந்த டாப்பிக்கில் நம்ம போக வேண்டாம். இப்படி தான் நண்பர்களே இப்போதைக்கு மல்லி சீரியல் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வேற என்ன நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்னொருத்தர் என்னோட நண்பர் ஒருத்தர் கேட்டார், இப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு படிச்சுட்டு இருக்காராம், எப்படி முடிச்சிருவாரு எனக்கு கொஞ்ச நாளில்.
அவர் வந்துட்டு அடுத்து என்ன இன்ஜினியரிங் எடுக்கட்டுமா இல்லை என்ன கோர்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் சொன்ன ஒரே விஷயம், உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குது, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதை நோக்கியே ஓடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். ஓகேங்களா? நான் சொல்கிறேன், இவன் சொல்கிறான், ஏற்று வீட்டுக்காரன் சொல்கிறான், புண்ணாக்கு சொல்கிறான்னு சொல்லிட்டுலாம் போயிடாதீங்க. அப்படி சொல்கிற நாய் அதே மாதிரி கரெக்டாக அந்த ஃபீல்டுக்குள்ள உங்களை கூப்பிட்டு விட்டு நீங்கள் அதுக்குள்ளே போனால் பிரச்சனை இல்லை, செட்டில் ஆகிடலாம். இப்போ மட்டும் அக்கறைக்கு சொல்லிட்டு நாளைக்கு இக்கரைங்க வேணா அக்கறைங்க வேணான்னு கழட்டி விட்டு போனானுங்க வைங்களேன், செருப்படி கன்ஃபார்ம். அதனால் உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் எடுத்து நல்லபடியாக படித்து நல்லபடியாக வாழுங்க. டாடா, see you, bye bye.